கோவையில் ரத்தினம் பப்ளிக் பள்ளி சார்பாக மாநில அளவிலான கிளஸ்டர் கால்பந்து விளையாட்டுப் போட்டி துவங்கியது. தமிழ்நாடு, புதுவை, அந்தமான் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 400க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்கின்றது. கோவையில் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கான கிளஸ்டர் கால்பந்து விளையாட்டுப் போட்டி ஈச்சனாரி ரத்தினம் பப்ளிக் பள்ளி சார்பாக 5 நாட்கள் நடைபெறவுள்ளது. சிபிஎஸ்இ கிளஸ்டர் போட்டிகளின் ஒரு பகுதியாக 5 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் 14, 16, 19 வயதிற்கு உட்பட்டோர் ஆகிய பிரிவுகளில் 450க்கும் மேற்பட்ட சிபிஎஸ்இ பள்ளி அணிகளைச் சேர்ந்த 9000 மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த நிலையில் இதற்கான துவக்க விழா ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. ரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் மதன் செந்தில் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இயக்குநர் ஷிமா செந்தில் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அனைத்து துறைகளிலும் வேகமாக வளர்ந்து வரும் கோவை நகரம் தற்போது விளையாட்டுத் துறைகளிலும் தமிழக அளவில் முக்கிய இடமாக மாறி வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து அவர், சர்வதேச தரத்தில் உருவாகி வரும் ஹாக்கி மைதானம் பணிகள் முடிந்து விரைவில் திறக்க உள்ளதாக தெரிவித்தார். 5 நாட்களில் 9 வெவ்வேறு இடங்களில் நடைபெற போட்டிகள் குறித்து ஒருங்கிணைப்பாளர் மதன் செந்தில் கூறுகையில், கோவையில் முதன்முறையாக மத்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கிளஸ்டர் கால்பந்து விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுவதாகவும், சுமார் 9000 மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ள நிலையில் 10 இடங்களில் போட்டிகள் நடைபெறுவதாக தெரிவித்தார்.
எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு கிளஸ்டர் 6ன்னு சொல்லி தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபார் மூணு ஸ்டேட்டையும் சேர்ந்து இந்த கிளஸ்டர் 6ங்கிற ஃபுட்பால் டோர்னமெண்ட் சிபிஎஸ்இ நடத்துது. அது இந்த மூணு ஸ்டேட்டுக்கு சேர்ந்தது. இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூரில் ஹோஸ்ட் பண்ணுறோம். அதுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்களும் எங்களுக்கு இதை கொடுக்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம், பெருமையாகவும் இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட more than 9,000 students, close to about 10,000 students participate பண்ணுறாங்க. 450க்கும் மேற்பட்ட ஸ்கூல்கள் இந்த மூணு ஸ்டேட்லேருந்து வந்து இதில் பெருமளவில் பார்ட்டிசிபேட் பண்ணி, இதில் ஜெயிக்கிறவங்க ஆல் இந்தியா டோர்னமெண்ட் போய் அதில் ஜெயிச்சாங்கன்னா அவங்க
School Games of Federation of India.
School Games of Federation of இந்தியாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இது ஒரு அஃபீஷியலான கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய டோர்னமெண்ட். இதில் வந்து கிட்டத்தட்ட 9000 ஸ்டூடெண்ட்ஸ்னா இது பல இடத்துல இருந்து வர்றதுனால இவங்களுக்கு வந்து தங்க வைக்கணும், அவங்களுக்கு வந்து வேணுங்கிற சாப்பாடு வசதிகள் செய்து கொடுக்கணும். இதனால என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்க இருக்க மல்டிபிள் காலேஜஸை இன்வால்வ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து சக்தி குரூப், நம்ம எல்என்டி பைபாஸில் இருக்கிற இடத்துல ஒரு இடம், ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜில் ஒரு இடம், இந்த மாதிரி பல, நேரு காலேஜ் ஒரு இடம், இந்த மாதிரி பல இடத்த இன்வால்வ் பண்ணி அங்கேயும் ஸ்டூடெண்ட்ஸ் தங்கி அங்கே இருக்கிற ஸ்போர்ட்டிங் ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணி ஒரு நாங்கெல்லாம் ஒரு டீமாக ஒர்க் பண்ணி இதை சக்ஸஸ் பண்ணுறோம். இதில் உண்மையாகவே ஒரு டீம் ஒர்க். ஸ்போர்ட்ஸுங்கிறது எப்பவுமே வந்து மிகப்பெரிய டீம் ஒர்க். ஜெயிச்சாலும் தோத்தாலும் டீம் ஒர்க். டீம் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஸ்போர்ட்ஸுங்கிறது. டீம் ஒர்க் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாத ஒரு விஷயம். இதில் நாங்கள் காலேஜஸும் எங்களுக்குள்ள டீமாக ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் கோயம்புத்தூரில் வச்சு ஒரு 10,000 ஸ்டூடெண்ட்ஸை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்மூத்தாக நடத்த முடியுங்கிறத டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோங்கிறதுல பெருமையாக இருக்குது. இதுக்கு நமக்கு கிளஸ்டர்ஸ்லேருந்து அஃபீஷியல்ஸும் வந்து மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணி இதை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு இப்போ தான் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. I think we'll have a great, great week selecting the best students, and I'm hope இதிலிருந்து கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணுற அளவுக்கு பிளேயர்ஸ் உருவாங்கல நம்பிக்கை இருக்கு. இங்கே தான் நம்ம தமிழ்நாடு டீமை கோச் பண்ணி அனுப்பிச்சோம். அந்த மாதிரி மென்மேலும் பல டீம் உருவாகும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வேர்ல்ட் கப்பில் இந்தியா விளையாடும். விளையாடுற அளவுக்கான டீமை இங்கிருந்து உருவாக்கும். இதை சொல்லிக்கிறேன். இதோட நன்றி. Thank you.